வணக்கம் மகளே, welcome to keeripulla channel. எது wild card India என்னடா சொல்கிற கீரி தமிழ்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுது, சீக்கிரம் ஒயில்ட் கார்டை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சேனலில் லைவில் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான அப்டேட் தான் வந்துச்சு. wild card entry யார் யார் எப்போ வர போகிறாங்க அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ அதனால் ஸ்டார்ட் டு எண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட்டு வரும்போதே ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அது மறக்காமல் தட்டிட்டுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் நான் போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு உடனே வரும். ஓகேவா? ஸோ wild card entry எப்போ அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போக்கும்போது அவ்வளோ பேர் ப்ரோ முடியல ப்ரோ, ரொம்ப அறுக்கிறானுங்க, ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் நாங்கள் பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் வேணும், இவங்கெல்லாம் ஓகே, பட் இருந்தாலும் இவங்களை தான் இவங்களை வம்பிழுத்து ஒரு கண்டென்ட் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்டு நிறைய கமெண்ட்டு பார்த்தேன். நானுமே லைவில் சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு மாதிரி லோவாக போணுச்சுன்னா முப்பது நாளுக்குள்ளே ஒயில்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை இறக்கிடுவாங்க, ரொம்ப ஏர்லியாக வேறு இறக்குவாங்க. இல்லை நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பது நாளுக்கு அப்புறம் தானே சொல்லியிருந்தோம். இப்போ சொல்ல மாதிரியே டிஆர்பி கொஞ்சம் படுத்துருச்சு. ஸோ இப்போது ஆட்களை இறக்குனா, அதாவது உள்ளே போய் இவங்களெல்லாம் ட்ரிகர் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு பேர் இறக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர் அனுப்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நாலு பேரும் ரெண்டு ரெண்டு பேராக ஒரு வாரம் ரெண்டும் அடுத்த வாரம் ரெண்டும் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இந்த ஒயில்ட் கார்டு என்ட்ரியில் நான் இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறேன். இது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு முடியாது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சிந்தியா வினோலின், இவங்க யாரும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம். சாண்டியோட மச்சினிச்சு, ஓகேவா, சாண்டி ஒய்ஃபோட சிஸ்டர். ஸோ இவங்களுக்கு வந்து சூப்பரான டேலண்ட்டு, டான்ஸ் நல்லா ஆடுவாங்க. அண்ட் இவங்களை பார்க்கும்போது நல்லா ஒரு ஃபைட் பண்ணுவாங்க. ஒரு கெமி அண்ட் மற்றவங்க இன்னும் நிறையா ஸ்ட்ராங் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, ஆதிரை. ஸோ இவங்களோட டாஸ்க் விளாடும் போது நல்லா ஒரு ஃபைட்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு இவங்களை சூஸ் பண்ணுறதா எனக்கு தோணுது. இவங்க வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும், ஓகேவா. இன்னும் இது கன்ஃபார்ம் ஆகலை, பட் வந்தால் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, இவங்க பேசுகிற விதம் நல்லாயிருக்கும். ஸோ மேபி உள்ளே நிறையா ஃபைட்டிங் வந்து கேர்ள்ஸுக்குள்ளே வரத்துக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா பாயிண்ட்டாக பேசுவாங்கன்னு தோணுது. ஸோ அதனால் இவங்களை வந்து உள்ளே இழுத்து போட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி மேலில் ஒரு ஆள் வேணும், இன்னும் இங்கே என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஆள் குறையுது, ஒரு ஃபன்னான ஒரு ஆள், அதே சமயத்தில் கொஞ்சம் கேமும் ஆடக்கூடிய ஒரு ஃபிசிக்கலாக ஃபிட்டான ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்காக Rajavelu உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராஜவேலும் எங்கேயுமே வந்துட்டு நான் போகலை அப்படின்னு சொல்லி எங்கேயும் போ பார்க்கல, எங்கேயுமே ஆக்டிவாக இன்ஸ்டாலையும் இதுலேயும் இல்லை. அதே மாதிரி தான் நான் சொன்ன சிந்தியா வினோலின், இவங்க ரெண்டு பேருமே இது வரைக்கும் இன்ஸ்டாவில் வந்துட்டு அப்படி எந்த ஒரு போஸ்ட்டும் போட்டு பார்க்கல. ஸோ இவங்க ஆல்மோஸ்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்தால் அவங்க சப்போர்ட் இருக்குமா அப்படிங்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் அடுத்தடுத்து வேறு யார் வருவாங்க அப்படிங்கிறத நான் நாளைக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து சோர்ஸை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது எப்போ வராங்க, இந்த wild card entry எப்போ வராங்க அப்படின்னா வருகின்ற வாரம் கம்மிங் மண்டே, அதாவது தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க எல்லாம் வருவாங்க. ஸோ தீபாவளி சர்ப்ரைஸாக கண்டஸ்டண்ட்டுக்கு சர்ப்ரைஸாக இவங்களாம் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அண்ட் அதுக்கான ப்ரொமோஸ் வந்துட்டு சாட்டர்டே மேபி சண்டே அதுக்கான ப்ரொமோலாம் வந்து ரெடி பண்ணலாம். இப்போ நாலு பேர் வராங்க, அஞ்சு பேர் வராங்கன்னா இதுக்குன்னு தனி லான்ச்சிங் எபிசோட் மாதிரி வைப்பாங்க. ஒரு சீசன் வச்சுருந்தாங்க, ரீலான்ச்சிங் மாதிரி வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன் இறக்குறாங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப லோவாக இருக்குது. ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் இவங்க ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இவங்களை திரும்ப பிக் பாஸ் டீம் ஓகே இப்போ ஒயில்ட் கார்டு இறக்கிடுவான், இதுக்கு மேலே போட்டு இழுத்தோம்னா இவனுங்க யாரும் பார்க்க மாட்டானுங்க, ஓடிடுவானுங்க. பிக் பாஸ் கொஞ்சம் படுத்துகிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பணம்லாம் கொட்டியிருக்கிறோம், சரி கொஞ்சமாச்சும் மக்களை வந்து திருப்தி அடையட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வெளிலேருந்து இறக்குறாங்க. பட் இப்போ இறக்குற கண்டஸ்டண்ட்டோட உள்ளே இருக்கிற கண்டஸ்டண்ட்டும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு, இல்லை அவங்க வந்து ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னா ஆல்ரெடி இருக்கிறவங்களுள்ளே ஒரு ஃபைட்டு போணுச்சுன்னா சூப்பராக இருக்குன்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுதான் நானும் எதிர்பார்க்குறேன். ஒரு நல்ல கண்டென்ட் கொடுது, ஒரு ஃபைட்டாக வந்து நிறையா நடக்குது அப்படின்னா நம்மளுக்கும் பார்க்குது, ஆஹா இதை தாண்டா நாங்கள் கேட்டிருந்தோம், இதை கொண்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படலாம். பார்ப்போம். இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன் வந்து மிச்சம் தின்னாங்கன்னா நம்ம த ஒன்றும் பண்ண முடியாது, தலையில் துண்டை போட்டு போக வேண்டியதான். ஸோ நிறைய பேரோட எக்ஸ்பெக்டேஷன் ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக டைட்டில் கூட அவங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதுக்கு தான் ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட் யார், அது டைட்டில் ஆகிறதுக்கான கேப்பபிலிட்டி அதில் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்தாலும் தெரிஞ்சிடும் அவங்க வந்து ஓகே ஆவாங்களா ஆக மாட்டான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ரெண்டு விஜய் டிவி ப்ராடக்ட்டும் ரெண்டு நான் ப்ராடக்ட்டும் இருப்பாங்க. பட் அவங்களும் செலிப்ரிட்டிஸாக தான் இருப்பாங்க. இன்ஸ்டாலேருந்து மேபி இன்னொரு ஆள் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி யார் யார் வராங்க அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் லிஸ்ட் டூ டேஸ்க்குள்ளே கிடச்சிரும். கிடச்சுன்னா நான் உங்களுக்கு உடனே வந்து அப்டேட் பண்ணுறேன், லைவ்லேயும் சொல்கிறேன். So stay tune with Keeripulla channel. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, subscribe to Keeripulla channel. Next eviction யார் லைவில் பார்க்காதவங்க தெரியாதவங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு எவிக்ஷன் அப்டேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதுக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான அப்டேட் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் Keeripulla. Tata, bye, see again.